இப்பெல்லாம் வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி பல பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு ரொம்ப Mood Swings அதிகமாக இருக்குது. குறிப்பாக பெண்கள், ஆண்களுக்கும் அது இருக்கலாம், பட் நிறைய வந்து இதை சொல்லக்கூடியது பெண்கள். I have too much of mood swings, suddenly I feel sad, suddenly I am okay, திடீர்னு சந்தோஷமாக இருக்குது, திடீர்னு ரொம்ப சோகமாக இருக்குது, இப்படியே என்னோட மூடு மாறிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அதை ஒரு பிரச்சனையாகவே இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்குறோம். இந்த Mood Swings வந்து அது வரத்துக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. சில பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் வரத்துக்கு முன்னாடி அந்த பிஎம்டின்னு இருக்கு, ப்ரீ மென்ஸ்ட்ருவல் டென்ஷன்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் கூட மூடு வந்து கொஞ்சம் மாறிடும், நல்லா இருக்காது. சும்மா சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம், அல்லது அழுக வரும், இல்லை ஏதாவது சண்டை போடணும்னு தோணும். அது அப்புறம் அந்த பீரியட்ஸ் எல்லாம் வந்த அப்புறம் சரியா போயிடும். இது ஒரு நார்மல் ருட்டீனாக நடக்கிறது சில பெண்களுக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நீங்கள் இக்னோர் பண்ணிடலாம், இது சரியாக போயிடும்னு நமக்கு தெரியும், அதனால விட்டுறலாம். சில சமயம் அந்த மாதிரி இல்லாமல் வேற சில காரணங்களால கூட அந்த Mood Swings வரத்துக்கு வாய்ப்புண்டு. இப்போ கணவர் ஏதோ ஒன்று ஒரு வார்த்தை சொன்னார், ஏதோ சாப்பாடு சரியில்லைன்னாலும் டக்குன்னு ஒரு கோபம் வரலாம். இதெல்லாம் வந்து ஒரு காரணத்தோட வர்றது. பட் காரணமே இல்லாமல் என் மூடு சரியில்லைன்னு ஆகும்போது அதை வந்து ஒரு கண்ட்ரோல் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த காரணத்தோட வர்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம், சரி இதனால இப்படி மூடு ஆச்சுன்னா ஓகே. பட் எந்த காரணமும் இல்லாமல் மூடு சரியில்லாமல் போகுது அப்படிங்கும்போது நமது மனம் நமக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லாத ஒரு அளவுக்கு போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி விடாதீங்க, உங்க மனதை நீங்க சந்தோஷப்படுத்திக்க முடியும் நிச்சயமாக. ஏன்னா அந்த மூடு சரியில்லைன்னு ஆன உடனே நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, யாராவது வந்து என்னை சந்தோஷப்படுத்த மாட்டாங்களா, யாருமே என்னை கவனிக்கலை, யாருமே என்கிட்ட வந்து பேசலை, நான் இப்படியே இருக்கேன், யாரும் வந்து என்னை கேட்கல, இப்படியெல்லாம் தன்னிறக்கம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். ஆனால் அந்த செல்ஃப் பிட்டிங்கிறது வந்துருச்சுன்னா அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால மூடு சரியில்லைன்னு ஆச்சுன்னா உட்காந்து யோசிங்க, நம்ம என்ன பண்ணால் இந்த மூடை சரி பண்ணலாம், ஏதாவது ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவோம். அது எதுவாக வேணா இருக்கும். ஒரு சினிமாவுக்கு போகணுன்னா போகலாம், ஃப்ரெண்டை பார்க்கணுன்னா பாருங்க, ஃபோன் பண்ணி பேசணுன்னா பேசுங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு எது வந்து கொஞ்சம் ஒரு உற்சாகத்தை கொடுக்குமோ அதை நீங்கள் பண்ணி உங்கள் மூடை சரி பண்ணிக்கிங்க. உங்களுடைய மூட்ஸ், உங்களுடைய சந்தோஷம் எப்பவுமே உங்கள் கையில தான் இருக்கணும். அந்த கண்ட்ரோலை இன்னொருத்திட்ட கொடுத்துட்டீங்கன்னா லைஃப்ல நிறைய நமக்கு மூடு வந்து கெட்டு போயிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் என் மனதை என்னால் வந்து சரியாக வழி நடத்த முடியும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணுங்க. உங்க மூடு எப்பவுமே நல்லா இருக்கும், எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க.